MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது திரை இசையில் கலக்கிய இலக்கிய தரம் வாய்ந்த ஒரு சிறப்பு பாடல் குறித்த சுவாரஸ்ய பதிவு பற்றி பார்க்கலாம். இது வெறும் சினிமா பாட்டு அல்ல. சங்க காலத்து பாடல் ஒன்றிலிருந்து சில வரிகளை எடுத்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அசத்திய பாடல். எந்த பாடல் என்று கேட்கிறீர்கள், அப்படித்தானே? பலே பாண்டியா எனும் நடிகர் திலகம் sivajiganesan அவர்கள் நடித்த திரைப்படத்திலிருந்து அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீயல்லவோ என்ற பாடல். முதலில் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள், கவிஞரே, நமது மக்கள் இதையெல்லாம் ரசிக்க மாட்டார்கள் என்று மறுத்தார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் விடாப்பிடியாக விஸ்வநாதன் அவர்களை சம்மதிக்க வைத்தார். இரு பொருளை தரும் ஒரு சொல் அல்லது வரி அல்லது பாடல்தான் சிலேடை. நேரடியாக ஒரு பொருளும் மறைமுகமாக இன்னொரு பொருளும் அந்த பா வகைக்குள் ஒளிந்து கிடக்கும். அந்த வரிசையில் ஒன்றுதான் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே எனும் பாடல். சங்ககால பாடலில் வருவது சில காய்கள்தான். ஆனால் அதை தழுவி கவிஞர் கண்ணதாசன் எழுதிய திரையிசை பாடலில் ஏகப்பட்ட காய்கள். கொத்தவால் சாவடி எனும் காய்கறி மார்க்கெட்டுக்குள் நுழைந்தது போன்ற ஒரு பிரமையை தரும். உழவர் சந்தைக்குள் உலாவி வரும் சுகானுபவம் தரும். எத்தனை காய்கள் பாருங்கள் நேயர்களே. அத்திக்காய், ஆலங்காய், இத்திக்காய், கன்னிக்காய், ஆசைக்காய், பாவைக்காய், அங்கேக்காய், அவரைக்காய், கோவைக்காய், மாதுளங்காய், எண்ணுளங்காய், இரவுக்காய், உறவுக்காய், ஏழைக்காய், நீயும் காய், நீ தழுங்காய், இவளைக்காய், உருவங்காய், பருவங்காய், ஏலக்காய், வாழைக்காய், ஜாதிக்காய், கனியக்காய், விலங்காய், தூதுவளங்காய், மிளகாய், சுரைக்காய், வெள்ளரிக்காய், செரிக்காய், கொற்றவரைக்காய், தனிமையில் ஏங்காய். எத்தனை காய்கள் பார்த்தீர்களா நேயர்களே? இத்தனை காய்களை கொண்டு கவிஞர் அருமையான பாடலாய் வடித்ததுதான் அத்திக்காய் காய் காய் எனும் பாடல். அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. இதன் பொருள், ஏ நிலாவே, நீ காய்கிறாய், நான் தேய்கிறேன். என்னை நீங்கிச் சென்ற தலைவனோ அங்கே இன்பமாய் இருக்கிறான். அவனை விட்டுவிட்டு என்னை ஏன் காய்கிறாய்? எனவே நீ அவன் இருக்கும் அந்த திக்கில் காய், அந்த திசையில் காய், அவனிடம் சென்று காய். அவனை இந்த காதல் நோய் பற்றட்டும். அப்படி பற்றினால்தான் அவன் என்னிடம் ஓடி வருவான்.
ஆலங்காய் வெண்ணிலவே என்றால், ஆழம் என்றால் விஷம், நீ விஷத்தை போல் காய். சாதாரண காய்ச்சலுக்கு கரையாத அவன் மனம் உன் விஷக்காய்ச்சலுக்கு நிச்சயம் சிதையும் என்று பொருள்படுகிறது. மேலும் இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, என்னிடம் வந்து எந்த திக்கில் நின்று காய்ந்து தொலைக்காதே வெண்ணிலாவே, உனக்கு பெண்களின் தாபம் புரியாதா, தவிப்பு விளங்காதா, தனிமை புரியாதா, ஏக்கம் அறிய மாட்டாயா, ஏனெனில் நிலாவே நீயும் ஒரு பெண்ணல்லவோ. அடுத்து கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய் அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய். கன்னிக்காய் கன்னி பெண்ணுக்காய், ஆசைக்காய் ஆசைக்காக, பாவைக்காய் பாவைக்காக, அங்கே காய் அதாவது அங்கே சென்று காய், அவரை காய் அவரிடம் சென்று காய், கோவைக்காய் கோ என்றால் அரசன், இளங்கோ என்றால் இளைய அரசன், அதுதான் கோவைக்காய். மாதுளங்காய் ஆனாலும் என்னுளம் காயாகுமோ, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. மாதுளங்காய், மாது என்றால் பெண், மாது பிளஸ் உள்ளம் பிளஸ் காய், மாதுளங்காய். அவள் உள்ளம் காயாகிவிட்டது, என் உள்ளம் காயாகுமா? நான் அவளை உணர்ந்தவன் அல்லவா, காதல் வேதனை புரிந்தவன் அல்லவா. அடுத்து இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் எந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய். இரவுக்காய், இரவு காதலுக்கு சொந்தம். இளமாலை தொட்டு இருள் ஏற ஏற காதலும் ஜிவ்வென்று ஏறும். அந்த இரவுக்காய் இரவும் வேண்டும், அதில் அதனோடு உறவும் வேண்டுமே. சரி, ஏழைக்காய் மாடி வீட்டில் இருந்தாலும் தன் தேவைக்காக கையேந்தினால் அவன் ஏழைதான். பெண்கள் ஆண்களை ஏழையாக்கி பார்ப்பதிலேயே குறியாயிருப்பதை இப்படி குறிப்பிடுகிறார் கவிஞர். அடுத்து உருவங்காய் ஆனாலும் பருவங்காயாகுமோ, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. தருவதற்கென்றே பிறந்தவர்கள் பெண்கள். அவர்கள் அழகில் மட்டும் தாராளம் இல்லை, அன்பிலும் தாராளம், அணைப்பிலும் தாராளம், கனிவிலும் தாராளம், காதலிலும் தாராளம். என்ன வித்தியாசம் என்றால், ஆண் எப்போதும் துடித்து கொண்டே நிற்பான், பெண் அதற்கென்று ஒரு சூழலில் அமர்க்களமாய் எழுவாள். எழுந்தால் இவன் விழுந்தான், அவ்வளவுதான்.
என்னுடைய உருவம்தான் நான் முரண்டு பண்ணுவது போல தெரிகிறது, ஆனால் என் உள்ளமும் ஓரக்கண்ணும் உன்னிடம்தான் ஒட்டி கிடக்கிறது என்பதை சொல்ல வேண்டுமே அவளுக்கு. நிலவை பார்த்து நிலவிடம் சொல்வது போல் அழகாய் சொல்கிறாள். உருவங்காயானாலும் உள்ளம் காய் ஆகுமோ, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. சிலையைப் போல் சலனமற்று நிற்பதாய் தோன்றும் பெண்ணின் உள்ளே பல வண்ணத்து பூச்சிகள் பல கோடி சிறகடித்து பறப்பதை யார் அறிவார்? இப்போது அவளால் அவனை காய் என்று சொல்ல முடியவில்லை. அவன்தான் கொதித்து நிற்கிறானே. 7 காய்களை எடுத்து வீசி இந்த கனியின் கனி இதழுக்காக காத்திருக்கிறானே. அடுத்து ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழக்காய், ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கனியக்காய். ஆஹா, தேநீரோடு சேரும் ஏலக்காய் தரும் வாசமும் வீரியமும் எத்தனை என்றால் வாழ்க்கைக்கு. அதுதான் தலைவி சொல்கிறாள், ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் என்று. தேநீரில் ஏலக்காய் வாசனையை பருகிவிட்டால் எப்படி விட முடியாதோ அதே போல அவர்கள் உள்ளமும் ஒருவரை ஒருவர் விடாமல் இருக்கிறது. ஜாதிக்காயும் கூட வாசம் வீசும் கிறக்கம் தரும் சமாச்சாரமாய் கொண்டு வந்திருக்கிறார் கவிஞர். அடுத்து சொன்னதெல்லாம் விலங்காயோ தூது வழங்காய் வெண்ணிலா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. நிலாவே, தலைவி சொன்னதெல்லாம் உனக்கு விளங்கியதா இல்லையா? ஒழுங்காய் விளங்கிக்கொள், நீ புரிந்து கொள் நிலாவே. நீ தலைவியை காய்ந்தால்தான் அவள் என்னை தேடுவாள். எனக்கு நீ காய வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் நான் எப்போதும் காய்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே என்னை காய்வதை விட்டுவிட்டு நீ தலைவியையே காய். அப்போதுதான் காதல் கனியும் காமம் சுவைக்கும் வாழ்க்கை வசமாகும். அடுத்து உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேச்சுரைக்காயோ, வெள்ளரிக்காய் பிளந்தது போல் வெண்ணிலவே நீ சிரிக்காதே. உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேச்சுரைக்காயோ, வெள்ளரிக்காய் பிளந்தது போல் வெண்ணிலவே நீ சிரிக்காதே. உள்ளமெல்லாம் இலகாயோ என்பதை என்று அவள் சரியாக புரிந்து கொள்ளும் தமிழ் இலக்கிய பெண் என்று கவிஞர் கூறுவது போல் இருக்கிறது. உள்ளமெல்லாம் இலகாயோ என்று கூறுகிறார். அடுத்து சுரைக்காயோ என்பதை ஒவ்வொரு பேச்சுரைக்காயோ என்பதை ஒவ்வொரு பேச்சு உரைக்காயோ என்றும் தமிழ் இலக்கிய பெண் புரிந்து கொள்வாள் என்று அழகாய் கூறுகிறார். அடுத்து வெள்ளரிக்காய் பிளந்து பார்த்திருக்கிறீர்களா? வேறு எந்த காயை பிளந்தாலும் அத்தனை அழகான சிரிப்பை நீங்கள் தரிசிக்க முடியாது. வெள்ளரிக்காய் பிளந்ததை போல வெண்ணிலவாகிய நீ சிரிக்க மாட்டாயா என்று தலைவியிடம் ஒப்புதல் கேட்கிறான்.
கோதை என்னை காயாதே அப்படி என்றால் கொற்றை வரைக்காய் வெண்ணிலா இவரையும் காயாதே, தனிமையில் ஏங்காய் வெண்ணிலா. கோதே என்னை காயாதே கொற்றவரை காய் வெண்ணிலா இருவரையும் காயாதே தனிமையில் ஏங்காய் வெண்ணிலா. கொற்றவன் என்றால் அரசன், கொற்றவரை காய் என்றால் என் மன்னனை காய், நிலவே நீ என் தலைவனை காய், அவன் காதல் அதனால் பெருகட்டும், எங்கள் வாழ்வு இனிக்கட்டும் என்று கூறுகிறார். மேலும் நிலவை பார்த்து பரிதாபப்பட்டு இப்படி தினம் தினம் தனிமையில் வந்து வானில் காய்கிறாயே பாவம், இப்படி நீ தனிமையில் ஏங்காதே வெண்ணிலாவே, உன் காதலன் ஆதவன் மடி சென்று சேரு என்று வெண்ணிலவுக்கு பரிந்துரைக்கவும் செய்கிறார். நன்றி நேயர்களே. நேயர்களே, கேட்டீர்கள் தானே 1960 காலகட்டங்களில் எப்படி ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த அற்புதமான பாடல் பார்த்தீர்களா? சரி நேயர்களே, பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து லைக் இடுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.